இதுவரை பார்த்த எபிசோடுகளில் என்ன பார்த்தோம் என்றால், வழிபாட்டு இசையில் மறைந்திருக்கும் ஆபத்துகளில் முதலாவது வகை என்பது தூய ஆவியால் தூண்டப்படாத பாடல்களாக அருங்கொடை பாடல்கள் இருக்கின்றன என்று பார்த்தோம். அதன் பிறகு இரண்டாவது வகையாக என்ன பார்த்தோம் என்றால், அருங்கொடை பாடல்கள் எல்லாம் திருவிவிலிய அடிப்படையில் இல்லாத பாடல்கள் என்று பார்த்தோம். அதன் பிறகு மூன்றாவது வகையாக என்ன பார்த்தோம் என்றால், அருங்கொடை பாடல்கள் என்பது உலகியலான மீட்க உதவாத ராகம் மற்றும் தாளங்களை கொண்ட பாடல்கள் என்றும் பார்த்து, இதுவரை மூன்று வகையான ஆபத்துகளை ஆன்மாவுக்கு எப்படி ஏற்படுத்துகின்றன என்பதை புரிந்து கொண்டோம். இனி இந்த எபிசோடில் நான்காவது வகையையும் ஐந்தாவது வகையையும் பார்க்க இருக்கிறோம். அதாவது பாடலாசிரியரை மகிமைப்படுத்தும் பாடலாக இருந்து எப்படி அருங்கொடை பாடல்கள் நம் ஆன்ம மீட்புக்கு ஆபத்தாக இருக்கிறது என்பதையும் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பு நான்காவது வகையாக உள்ள ஆபத்து என்பது மீட்கவல்ல உண்மையை வெளிப்படுத்துவதை விட பரவச நிலையை அதிகம் தூண்டக்கூடிய பாடல்களாகத்தான் அருங்கொடை இயக்க பாடல்கள் இருக்கின்றன என்பதை நான்காவது வகையாக பார்க்க இப்போது அந்த நான்காவது வகை ஆபத்தை இப்போது பார்ப்போம். அந்த நான்காவது வகை ஆபத்து என்பது பின்வருமாறு: கடவுளுடன் மீட்க உதவும் உண்மையான ஐக்கியத்தை கடவுளுடன் ஏற்படுத்துவதற்கு பதிலாக மீட்க உதவா நிலையை முதன்மையாக கொண்ட சக்தி வாய்ந்த பரவச உணர்வுகளை தூண்டுவதற்காக உருவாக்கப்பட்ட பாடல்களை உள்ளடக்கியது இந்த நான்காவது வகை என்று திருத்தந்தை கூறுகிறார். அவர் தொடர்ந்து கூறுவதாவது, யோவான் நான்கு இருபத்தி மூன்றில் என்ன கூறியிருக்கிறது என்றால், காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது, அப்போது உறவு பெறுவதற்காக உண்மையாய் வழிபடுவோர் தந்தையை அவரது உண்மை இயல்புக்கேற்ப தங்களுடைய சொந்த தந்தையாக உள்ளத்தில் வழிபடுவர். தம்மை உறவு கேட்டு வழிபடுவோர் இத்தகையோராய் இருக்கவே தந்தை விரும்புகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. கவனியுங்கள், இயேசு ஆவி மற்றும் உண்மை ஆகிய இரண்டுக்கும் சமமான முக்கியத்துவம் கொடுக்கிறார். புதுவாழ்வு அருங்கொடை வழிபாட்டு பாடல்கள் பல மீட்க உதவாத உணர்வுகளை தூண்டுவதில் சிறந்து விளங்குகின்றன.
ஆனால் மீட்புக்கு உதவும் இறையியல் உண்மை அவற்றில் மிகவும் குறைவாக உள்ளது. இங்கேதான் ஆன்மாவை மீட்படையாமல் செய்யும் வஞ்சகம் உள்ளது என்று திருத்தந்தை கூறுகிறார். அவர் மேலும் என்ன கூறுகிறார் என்றால், உறவு தரும் தூய ஆவியின் ஈடுபாடு இல்லாமலேயே மீட்புக்கு உதவாத இசை நுட்பங்கள், அலங்கார விளக்குகள் மற்றும் கூட்ட உளவியல் மூலம் உணர்ச்சி பூர்வமான அனுபவங்களை கடவுளின் திட்டத்திற்கு எதிராக உருவாக்க முடியும். எனவே சாத்தான் இதை நன்கு புரிந்து கொண்டு அதை கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராக ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறான். இதனால் ஆன்மீக உணர்வை ஏற்படுத்தும், ஆனால் மீட்புக்கு உதவும் தெய்வீக சாரம் இல்லாத தவறான வழிபாட்டு அனுபவங்கள் உருவாகின்றன. உண்மையான வழிபாடு என்பதோ கடவுள் எப்படி தந்தையாக இருக்கிறாரோ அப்படியே அவரோடு அவர் குடும்பத்தில் தத்தெடுக்கப்பட்டு இணைவதற்காக இருக்க வேண்டும். C C C ஒன்று மற்றும் C C C ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒம்பது. நாம் விரும்புவதை போன்றே நம் உணர்வுகளை தூண்டக்கூடிய பாடல்கள் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பாடல்களாகவும் கடவுள் அவற்றை விரும்புவதாகவும் அவை உண்மையில் இல்லை. ஏனென்றால் அவை வாக்குறுதி அளிக்கப்பட்ட ஆசிர்வாதத்தை குறித்து கவலைப்படாமலேயே வாக்களிக்கப்பட்ட ஆசிர்வாதம் கிடைக்கப்பட்டது போன்றே தொடர்ந்து போலியாக உறுதிப்படுத்தும் பாடல்கள் மீட்கவல்ல உண்மை குறித்த செய்தியை வெளிப்படுத்தாமல் பரவச நிலையை மட்டும் தூண்டி கீழ்ப்படிதல் இல்லா நிலையை ஏற்படுத்துகின்றன. குணமளிக்கும் பாடல்கள் இயற்றுவோர்கள் அடங்கிய குழு இதை பயன்படுத்திதான் அவர்கள் இயற்றும் கீதங்களை உருவாக்குகிறது. அதாவது அதை பாடும் மக்களுக்கு ஒரு வெற்றி உணர்வை தூண்டுகிறது. ஆனால் அதே நேரத்தில் குணமளிக்கும் பாடல்கள் என்ற ஒரு வஞ்சக ஆற்றலில் சிக்க வைத்து மக்களிடத்தில் எந்த மனமாற்றமும் இல்லாத நிலையை உருவாக்குகின்றன. இது போன்ற பாடல்களில் உள்ள மனதிற்கு பிடித்தமான பாடல் வகை என்பது மிகவும் அபாயகரமாக எப்படி செயல்படுகின்றன என்றால், நாம் குணமடையா நிலையில் இருந்து கொண்டே நாம் குணமடைந்து விட்டதாக போலியாக நம்ப வைத்து ஏமாற்றி மனம் மாறா நிலையிலேயே நம்மை வைத்திருக்கின்றன. திரும்ப திரும்ப வரும் பிரகடனங்கள் மூலம் இந்த குணப்படுத்தும் பாடல்கள் பெரும்பாலும் அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன் போன்ற சொற்றொடர்களை மந்திரங்களாக பாடுகின்றனவே தவிர திருவிவிலியத்தை தியானிப்பதாக அவை இல்லை. ஆனால் திருவிவிலியம்தான் நம்மை உண்மைக்கு அழைத்து செல்லும். அந்த உண்மையைத்தான் எசாயா ஐம்பத்தி மூணு ஐந்தில் பின்வருமாறு கூறுகிறது.
அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம். ஒரு தவறான கருத்தை மீண்டும் மீண்டும் கோஷமாக மாற்றுவது அந்த ஆழமான மீட்கவல்ல உண்மைக்குரிய மரியாதையையும் தாழ்மையையும் நீக்கிவிடுகிறது. திருவிவிலியத்தின் உண்மையான குணப்படுத்தும் பாடல்கள் எப்படி இருக்குமென்றால், நம்மை சரணடைதல், மனம் திரும்புதல் மற்றும் கடவுளின் கருணையை சார்ந்து இருப்பதற்கு வழிநடத்த வேண்டும். மாறாக அவை கடவுள் நமக்கு கடமைப்பட்டவர் என்பது போல் குணமடைதலை மையமாக வைத்து திசை திருப்பும் செயலாக இருக்கக்கூடாது. மற்றும் கடவுளின் பரிபூரண விருப்பத்தை ஏற்றுக்கொண்டு அவருடைய உறவை தாழ்மையுடன் தேடுவதாக இருக்க வேண்டும். ஆனால் தற்காலத்தில் உள்ள நவீன குணப்படுத்துதல் பாடல்களில் பல என்ன செய்கின்றன என்றால், இதயபூர்வமான வழிபாடாக இல்லாமல் வாய்ப்பாட்டு வழிபாடாக செயல்படுகின்றன. இது உண்மையான நம்பிக்கைக்கு பதிலாக தவறான மீட்பு தராத நம்பிக்கையை உருவாக்குகிறது. பல கிறிஸ்தவர்கள் ஒரு வழிபாட்டை எப்படி மதிப்பிடுகிறார்கள் என்றால், தங்களுக்கு எப்படிப்பட்ட உணர்வை வழிபாடு தந்தது என்பதை கொண்டு அதன் தரத்தை மதிப்பிடுகிறார்களே தவிர, மாறாக அது கடவுளின் திட்டத்தை சரியாக பிரதிநிதித்துவப்படுத்தியதா என்பதை கொண்டு மதிப்பிடுவதில்லை. கடவுளை சரியாக பிரதிநிதித்துவப்படுத்தியதா என்று மதிப்பிடுவதை விட உணர்வுகளின் அடிப்படையில் வழிபாட்டை மதிப்பிடுவது என்பது மீட்பு பெறுவதற்கு ஆபத்தானது. ஏனெனில் நம் பரவச உணர்ச்சி நிலைதான் நம்மை எளிதில் வேறு வழிக்கு அழைத்துச் செல்லக்கூடிய அம்சங்கள் ஆகும். தாவீது அரசர் மனித அனுபவங்களின் முழு வீச்சையும் உள்ளடக்கிய சங்கீதங்களை இயற்றினார். ஆனால் ஆழ்ந்த துக்கத்தையோ கேள்விகளையோ வெளிப்படுத்தும் போது கூட அந்த உணர்வுகளை தெய்வீக சத்தியம் என்ற விண்ணரசின் மறைபொருளில் நிலைநிறுத்தினார். அதாவது மனிதர்களின் ஆழ்ந்த துக்கம் நிறைந்த சூழ்நிலைகள் குறித்தும் கேள்விகள் குறித்தும் பாடிய போதும் விண்ணரசின் மறைபொருளிலேயே அவற்றை நிலைநிறுத்தினார். அது போன்று செய்து மீண்டும் மீண்டும் கடவுளை நோக்கியும் கடவுளின் கட்டளைகளை நோக்கியும் வழிபாட்டின் நோக்கத்தை திருப்பினார்.
நவீன பாடல்களாகிய புதுவாழ்வு ஜெப பாடல்கள் என்று அழைக்கப்படும் அருங்கொடை பாடல்களில் பல கடவுள் நமக்காக என்ன செய்கிறார் என்பதில் மட்டுமே கவனம் செலுத்துகின்றன. கடவுள் தன்னில் யார் என்பதில் கவனம் செலுத்துவதில்லை. இது மீட்புக்கு உதவாத சுயநலமான வழிபாட்டை உருவாக்குகிறது. இதில் விசுவாசிகள் தாங்கள் உணர்வுபூர்வமாக பெற்றது என்ன என்பதை வைத்து வழிபாட்டு பாடலை, அதாவது அருங்கொடை பாடலை மதிப்பிடுகிறார்கள். மாறாக நம் மீட்புக்கு உதவுவதற்கு கடவுள் எதை பெறுகிறார் என்பதை வைத்து மதிப்பிடுவதில்லை. இது போன்று நல்ல உணர்வை தரும் பாடல் வகைகள் உடனடி குணமளித்தலை வாக்களித்து மிகவும் அபாயகரமான ஒரு கண்ணியில் சிக்க வைக்கும் நல்ல உணர்வை தரும் மீட்பு தரா விவிலியமாக செயல்படுகின்றன. இருதயத்தின் நிலைமையையோ சீடத்துவத்தின் மதிப்பையோ கவனிக்காமல் இந்த குணப்படுத்தும் பாடல்கள் பெரும்பாலும் கடவுள் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதில் கவனம் செலுத்துகின்றன. ஆனால் கடவுள் நமக்குள் என்ன செய்ய விரும்புகிறார் என்பதற்கு ஏற்ப நம்மை நற்கருணை நம்பிக்கையில் சரணடைய செய்வதில்லை. நான் குணமானேன், நான் விடுதலையானேன், நான் ஆசிர்வதிக்கப்பட்டேன் போன்ற பல்லவிகள் மீண்டும் மீண்டும் பாடப்படுவதை அந்த அருங்கொடை பாடல்களில் நீங்கள் கேட்கலாம். ஆனால் பாடுகிறவர்கள் மீட்பிற்கு தேவைப்படும் எந்த மனமாற்றமும் இல்லாமல் ஆலயத்தை விட்டு செல்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் உண்மையான மீட்புக்கு உதவும் வழிபாட்டில் ஈடுபடுவதற்கு பதிலாக சாதகமான அறிக்கைகளை சொல்லி மீட்பு வேண்டாம் என்று கூறி வருகிறார்கள். இது போன்ற செயல்களால் இந்த நல்ல உணர்வை தரும் அருங்கொடை பாடல்கள் விசுவாசத்தின் பெயரில் ஆன்மீக லஞ்சமாக கூட மாறிவிடுகிறது என்றெல்லாம் திருத்தந்தை கூறுகிறார். மேலும் அவர் கூறுவதாவது: திருவிவிலியத்தில் கூறப்படும் உண்மையான குணப்படுத்துதல் பாடல்கள் எப்படி இருக்க வேண்டுமென்றால், சங்கீதங்களில் காணப்படுவது போல கடவுளின் கருணையையும் இறையாண்மையையும் முழுமையாக சார்ந்திருப்பதை எப்போதும் அங்கீகரிப்பதாக இருக்க வேண்டும். அவை குணமடைதலை மையமாக வைத்து கோரிக்கை வைக்கக்கூடாது. மாறாக கடவுளின் பரிபூரண சித்தமான அவருடைய தத்தெடுக்கும் சித்தத்திற்கு பணிந்து அதை தாழ்மையுடன் கேட்க வேண்டும். இதை தாழ்மையுடன் கேட்க வேண்டுமே தவிர தாழ்மையற்ற நிலையில் கொடுத்து வைத்ததை கேட்பது போல் உரிமை எடுத்துக்கொண்டு கேட்கக்கூடாது. இதற்கு உதாரணமாக தாவீதை எடுத்துக்கொள்ளலாம்.
தாவீது நோய்வாய்ப்பட்டிருந்த போது நான் குணமானேன் என்று உரிமை எடுத்துக்கொண்டு பாடவில்லை. ஆனால் அவர் எப்படி பாடினார் என்றால், ஆண்டவரே எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் தளர்ந்து போனேன் என்று சங்கீதம் ஆறு இரண்டில் பாடுகிறார். அந்த வசனம் பின்வருமாறு: ஆண்டவரே எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் தளர்ந்து போனேன். ஆண்டவரே என்னை குணமாக்கியருளும், ஏனெனில் என் எலும்புகள் வலுவிழந்து போயின என்று தன்னை தாழ்த்தி கொண்டு பாடுகிறார் அல்லவா? அதுபோன்று நாமும் பாடல்கள் பாடி கடவுளை வழிபடும் போது நம்மை தாழ்த்தி கொண்டு பாடப்படும் பாடல்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதுபோன்று செய்தால்தான் பரவச நிலையை அதிகம் தூண்டும் பாடல்களை தவிர்த்து மீட்புக்கு உதவும் பாடல்களை பாடி அபாயகரமான நிலையிலிருந்து நம் திருச்சபையை காப்பாற்றிக் கொள்ளலாம். இதுவே திருத்தந்தை கூறும் நான்காவது வகை ஆபத்தாகும்.